நான் என்ன பண்றது? இன்னும் லாங்கு இருந்தா போகணும்ல, கையில என்ன வருது?
ஷார்ட் புட். ஓய்,
காத்துக்கே தள்ளிட்டு போயிருதுல. இங்க போட்டோம்னா சப்போஸ் இங்க போடும்போது காத்தடிக்கலன்னு வச்சுக்க, நேரா உள்ள போய்.
அதான் அடிச்சு அடி சரியான அடியில கட்டில் அடிச்சு அடி.
இருக்கு இருக்கு.
ஜிலேபி தக்கற உன்னையத்தான் நாங்கள் தூண்டிலே பிடிப்போமே, நீ ஏன் இங்கே வர்ற சனியனே?
சிலேபி இந்த கரை
ஒரு துண்டியில் நாங்கள் புழுவை போட்டு பிடிச்சிக்கிட்டு இருப்போம், போண்டாவை தின்னுபிட்டு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க.
போண்டா நிற்கிறான்ப்பா.
ஐயோ
இங்கிட்டு வாங்கடா.
தமிழ நல்லா காமிங்க மீனை, பக்கத்துல போய் காமிங்க போங்களே.
இருடா.
நீங்க பிடிக்காதீங்க. இழுத்த நாம லூஸ் பண்ண திருப்பி போடணும்.
இல்ல இல்ல இல்ல, கையெடு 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 கையெடு.
ஜிலேபி தான்.
எடு.
கட்டலடா.
ஆஹா, ராஜா பகவத். காவியானா காவியாடா, காவியா வாயிடா. அடுத்தது
எல்லா கூட பின்னிருக்காரு காவியா. வயிறு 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 இழுத்துறாம.
வயிறு லூஸ் கீழே இருந்து
கீழே கீழே கேபிள் இருக்கு, பாத்துக்கங்க.
வந்துட்டீங்க சட்டார் சட்டார் பாய்.
கீழே கேபிளுக்கு பின்னிடாதீங்க யாரும், உள் பாந்துரும்.
தண்டி ஊரே தப்பாச்சிட்டு போங்க.
இந்த மீன் இந்த மீனை கொடுங்க, நான் போறேன் அப்படியே வீட்டுக்கு.
அது போதும், அதை எடுத்து போய் சாப்பிடுங்க, நாளைக்கு பிடிச்சிக்கணும்.
இந்த மீன் கொடுங்க, நான் அப்படியே வீ வீட்டுக்கு பக்கம் போறேன். நான் அப்படியே உங்கள்கிட்ட நான் வரல.
வீட்டில் அம்மா தான் சாப்பிட மாட்டாங்களே, கேட்டேனே.
அம்மா சாப்பிட மாட்டேன், சொந்தக்காரங்க கொடுப்போம் கத்தேன்.
நல்ல சாக்காடாது.
ஆமா.